வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் கார்த்திகை கடைஞாயிறு குழந்தை வரம் அருளும் மார்கபந்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசிக்க உள்ளோம்.
வழித்துணை நாதர் கோவில் அல்லது மார்கபந்தீஸ்வரர் கோயில் என்பது தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள 1300 வருடங்கள் பழமையான சிவன் கோயிலாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். விரிஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள சிம்மகுளத்தில் பக்தர்கள் நீராட அனுமதி அளிக்கப்படுகின்றது. தமிழகத்தின் எந்த ஒரு சிம்மக்குளத்திற்கும் இல்லாத சிறப்பை உடையது இத்தல சிம்மக்குளம். இக்கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் கலை நயத்துடன் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் நிறைந்த அர்த்த மண்டபம், மகா மண்டபம் விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இங்கு பிரதான தெய்வம் மார்கபந்தீஸ்வரர் சுயம்புலிங்கமாக வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் உள்ளார். இத்தலத்திற்கு இரண்டு வரலாறுகள் உள்ளன. அதாவது பிரம்மன் சிவசர்மன் ஆன வரலாறும் மற்றும் அம்பாள் பொன்மேனி பெற்ற வரலாறும் கூறப்படுகின்றது. முதலில் சிவசர்மன் ஆன பிரம்மனின் வரலாறு பார்க்கலாம். சிவபெருமானின் திருமுடியை காண பிரம்மனும் பாதத்தினை கண்டு வருவதாக திருமாலும் சென்ற வேளை நான்முகன் சிவனின் திருமுடியினை தொட்டதாக பொய் ஒன்றை கூறினார். அதற்கு தண்டனையாக மனித உருவத்தினை பெற்று விரிஞ்சிபுரம் இறைவனை பூஜை செய்து வந்த சிவநாதன் நைனாநந்தினி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் பிரம்மன். சிவசர்மன் என பெயரிடப்பட்ட அவர் தன் 5ஆம் வயதில் தந்தையினை இழந்தார். பூஜை செய்யும் உரிமையினை உறவினர் பறித்து கொண்டனர். இதனால் கவலையுற்ற சிவசர்மனின் தாயார் சிவனிடம் மன்றாட சிவன் கனவில் தோன்றி திருக்கோவிலின் பிரம்ம தீர்த்தத்தில் மகனை நீராட்டி காத்திருக்கும்படியும் தாம் வழிகாட்டுவதாகவும் கூறினார் என கருதப்படுகின்றது. கனவு கண்ட மறுநாள் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை ஒரு முதியவர் உருவில் வந்த அம்பலவாணன் சிவசர்மனுக்கு பூணூல் அணிவித்து பிரம்ம சிவதீட்சை அனைத்தும் செய்து மறைந்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறு பூஜை செய்யும் உரிமையை பெற்ற சிவசர்மன் பூஜை செய்ய முடியாமல் தவித்தபோது சிவபெருமான் தன் பானத்தை ஒரு பக்கமாக சாய்த்து சிவசர்மன் செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டார். இதன் மூலம் சிவசர்மன் சிவபெருமானின் திருமுடியையும் கண்டதாக வரலாறு. அடுத்ததாக அம்பாள் பொன்மேனி பெற்ற வரலாறு. பண்டை காலத்தில் விரிஞ்சிபுரம் வழித்துணைநாதர் ஆலயமானது நைனி சாரண்யம் என்று அழைக்கப்பெற்ற முனிவர்கள் கூடும் புண்ணிய தலமாக விளங்கியது. சிவபெருமான் கௌரியிடம் கருப்பு நிறமாய் இருப்பதால் ஹே சங்கரி என அழைக்க, இதனால் கோபமுற்ற கௌரி பாலாற்றின் வடகரையில் பொற்பங்காட்டினுள் 5 வேள்வி குண்டங்களை அமைத்து அதன் நடுவே ஒற்றை காலில் நின்று தவமிருந்தார் என்பது வரலாறாக கூறப்படுகிறது. அத்தவத்தின் போது சிம்மகுளத்தில் நீராடி தனது கருமேனி நீங்கி பொன்மேனி கொண்ட மரகதவல்லியாக மார்க்கசகாயரின் இடபாகத்தை பெற்றார் என்பது வரலாறு. இதை குறிக்கும் விதமாக இப்பொழுதும் இன்றும் இத்தலத்தில் உள்ள ஸ்தல விருட்சமான பனைமரம் ஒரு வருடம் வெள்ளையாகவும் மறு வருடம் கருப்பாகவும் காய்கள் காய்க்கின்றன. இது ஒரு அதிசயமான பனைமரம் என்று இன்றும் கருதப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள இறைவன் மார்கபந்தீஸ்வரர் என்றும் வழித்துணை நாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் மரகதாம்பிகை என்று அழைக்கப்படுகின்றார். மார்கபந்தீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக சற்று உயரமாக வலதுபுறம் சாய்ந்தபடி காணப்படுகிறார். மேலும் இக்கோவிலில் விநாயகர், முருகனுடன் வள்ளி தெய்வானை, தட்சிணாமூர்த்தி, பைரவர், விஷ்ணு துர்க்கை, சரஸ்வதி, பிரம்மா மற்றும் 63 நாயன்மார்கள் ஆகியோரும் உள்ளனர். கோவிலின் முக்கியமான வழிபாட்டாக குழந்தை வரம் இல்லாத மகளிர்கள் இங்குள்ள சிம்மகுளத்தில் நீராடி வருவது. அதாவது பிரம்மாவிற்கு சாப விமோசனம் கிடைத்த கார்த்திகை மாதம் இறுதி ஞாயிறு மகளிர் ஈர ஆடையுடன் நீராடி பின் விரிஞ்சிபுரம் வழித்துணைநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள மகா மண்டபத்தில் உறங்குவர். அன்றிரவு உறங்குபவர்கள் கனவில் பூக்கள், பழங்கள், புத்தாடைகள் ஆகியவற்றினை தாங்கியபடி முதியவர் கனவில் காட்சி தந்தால் அப்பெண்கள் விரைவில் கருத்தரிக்கும் பாக்கியத்தினை அடைவர் என்பது தொன்னம்பிக்கையாக விளங்குகிறது. இந்த சிம்மகுல தீர்த்தத்தின் பீஜாட்சர யந்திரம் ஆதி சங்கரரால் ஸ்தாபனம் செய்யப்பட்டது என்று கருதப்படுகிறது. இப்படி வேண்டிக் கொண்டு குழந்தை வரம் பெற்றவர்கள் குழந்தை பிறந்த பிறகு மரகதாம்பிகை அம்பாள் சந்நிதிக்கு எதிரில் உள்ள மண்டபத்தில் தொட்டில் கட்டி வேண்டுதல் நிறைவேற்றுகின்றனர். இங்கு கார்த்திகை கடைஞாயிறு விழா முதல் நாளான சனிக்கிழமை மாலை 3 மணி தொடங்கி மறுநாள் ஞாயிறு இரவு 9 மணி வரை நடைபெறுகிறது. சிம்மகுளத்தில் நீராட உள்ளவர்கள் சனிக்கிழமை மாலை 3 மணிக்குள் ஆலயம் வர வேண்டும். அப்போதுதான் அன்று நள்ளிரவில் நீராட வசதியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கோயிலின் உள்ளே தென்புறத்தில் விஜயநகர பேரரசு மன்னர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட நேரம் காட்டும் கல் உள்ளது. அர்த்த சந்திர வடிவில் 1 முதல் 6 வரையும் 6 முதல் 12 வரையும் எண்கள் அந்த கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. மேற்புறம் உள்ள பள்ளத்தின் வழியே ஒரு குச்சியை நீட்டினால் குச்சியின் நிழல் எந்த எண்ணின் மீது விழுகிறதோ அதுதான் அப்போதைய நேரம் என்று அறிந்து கொள்ளலாம். இத்தலத்தின் சிறப்புகள். இத்தலம் 1300 வருடங்கள் பழமையான சிவஸ்தலமாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலமாக விளங்குகிறது. இது தேவார வைப்புத்தலமாக விளங்குகிறது. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பு: இத்தலத்தில் சிம்மகுளத்தில் நீராடுவது. இத்தலத்தில் 3 தீர்த்த குளங்கள் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பாக விளங்குகிறது. விரிஞ்சி என்றால் பிரம்மன் என்று பொருள். அதாவது பிரம்மன் வழிபட்ட தலமாக விளங்குவதால் இத்தலம் விரிஞ்சிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் பங்குனி மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவ விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விழா நாட்களில் 10 வாகனங்களில் சுவாமி வீதி உலா வருவது விசேஷம். கார்த்திகை மாதம் கடைஞாயிறு மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. 2000த்திற்கும் மேற்பட்டோர் இச்சிம்மகுளத்தில் புனித நீராடுவதற்காக வருகின்றனர். மற்றும் ஆடிப்பூரம், சிவராத்திரி, நவராத்திரி ஆகியவை கோவிலின் மிக விசேஷமான நாட்களாகும். அந்த நாட்களில் பக்தர்கள் பெருமளவில் கூடுவர். பௌர்ணமி அன்னாபிஷேகம், பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, விசாகம், தைப்பூசம், சங்கடஹர சதுர்த்தி, கார்த்திகை தீபம் ஆகியவை இத்தலத்தின் சிறப்பான நாட்களாகும். இத்தலத்தின் அமைவிடம் தமிழ்நாடு மாநிலம் வேலூர் மாவட்டத்தில் வேலூர் நகரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது விரிஞ்சிபுரம் திருத்தலம். இக்கோவில் ஆம்பூர், குடியாத்தம் பகுதிகளில் செல்லும் பேருந்து பயணத்தின் மூலம் சென்று செதுவாலை என்னும் இடத்திலிருந்து நடந்தோ அல்லது இருசக்கர வாகனத்திலோ சென்றால் இத்தலத்தை அடையலாம்.